ஹலோ மக்களே, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான நியூஸோடு தான் வந்திருக்கு. ஸோ இந்த அப்டேட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நடிப்பு அரக்கி ஆஸ்கார் அவார்டு நாயகி வந்து எலிமினேட் ஆயிட்டாங்க. ஸோ ஃபைனலி பாருக்கு வந்து கொஞ்சம் நீதி கிடச்சிடுச்சுன்னு சொல்லலாம். ஒரு ஹாஃப் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீதி கிடச்சிடுச்சுன்னு நான் சொல்லலாம். ஆனால் இது கூட விஜய் டிவியோட ஒரு பித்தலாட்டம் தான். ஏன்னா இப்போ இந்த ரிவாக் ரெட் கார்டுன்னு சொல்லிட்டு ஒன்று ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு இல்லையா, எவ்வளோ போஸ்ட் தெரியுமா அந்த ஹேஷ்டேக் வந்திருக்கு. ஸோ விஜய் டிவி கண்டிப்பாக தெரியும் அதெல்லாம் வந்து சான்ஸே இல்லைனா இந்த மாதிரி ஒரு ஹோஸ்ட் வந்து இல்லைனா ஒரு செலிப்ரிட்டி வந்து சாதா கண்டஸ்டன்ஸ் கிட்டலாம் வந்து தோற்று போக முடியுமா? முடியாது. அவங்களோட ஈகோ என்னத்துக்கு ஆகுறது. அதனால சரி நம்ம வந்து சேஃபாக விளையாடலாம்னு சொல்லிட்டு சாந்திரா வந்து இப்போ தூக்கியிருக்காங்க. அப்பயே வந்து போன வாரமே பண்ணல. ரெட் கார்டு கொடுக்கும்போது அந்த டைம்லேயே சாந்திராக்கும் வந்து இல்லைன்னா சாந்திராவே எலிமினேட் பண்ணியிருக்கலாம் அட்லீஸ்ட். இந்த வீக்கெண்டில் வந்து மக்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, பார்வோட ஏவி போடுங்க, பார்வை கூட்டுன்னு வாங்கன்னு சொல்லிட்டு. அதுதான் அவங்களால பண்ண முடியாது. ஏன்னா வந்து சரியான ஈகோ பிடிச்ச கும்பல், அடம் பிடிச்ச கழுதெல்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கூட்டம் தான் இந்த ஆளுங்கெல்லாம். ஸோ அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக ரெட் கார்டெல்லாம் வந்து ரிவோக் பண்ண மாட்டோம். நமக்கு தெரியும் இதெல்லாம் இருந்தாலும் நம்ம சைட்லேருந்து ட்ரை பண்ணலாமே. அது எப்படி அவங்க வந்து அப்படியே கருவேப்பிலை மாதிரி தூக்கி போடுவாங்களா, நம்ம அப்படியே வந்து சும்மா இருக்கணுமா? அது என்னத்துக்கு? அதனால தான் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கோம். எனவே அட்லீஸ்ட் அந்த மாதிரி பண்ணதுனால தான் வந்து இப்போ சாந்திராக்கு வந்து எவிக்ஷன் சொல்லிட்டு அவங்கள வந்து வெளியேற்றிருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது பரவாயில்ல, கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது அப்படி தான் நான் சொல்லுவேன். பட் இருந்தாலும் பார்வதிக்கு நடந்த அநியாயம் அநியாயம் தான், அது வந்து மாற்றவே முடியாது. இவனுக்கு வந்து அட்லீஸ்ட் ரெட் கார்டையாவது ரிவோக் பண்ணுங்கடா அப்படின்னு சொன்னால் அதுவும் பண்ண மாட்டேன்றாங்க. இப்போ கடைசியில் சேனலோட மானத்தை காப்பாற்றுறதுக்காக சாந்திரா வந்து எலிமினேட் பண்ணியிருக்காங்க. மச்சான் பொண்டாட்டியே வேறு வழியே இல்லாமல் வந்து எலிமினேட் பண்ணி விட்டுருக்காங்க. இப்போ வந்து செம்ம காமெடி என்னன்னா, இப்போ மண்டையெல்லாம் வந்து பிரஜின் வந்துருவானா, அப்போ சாந்திரா இல்லை. இப்போ பிரஜின் வந்து யார்கிட்ட என்னெல்லாம் வந்து பேச போறானோ தெரியல. எஸ்பெஷலி வியானா வியானா ரம்யாலாம் வந்து வச்சு செய்ய போகிறான்னு நினைக்கிறேன். என் பொண்டாட்டி இப்படி சொல்லிட்டீங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவன் கண்டஸ்டன்ட் கூட இல்லை, இப்போது எக்ஸ் கண்டஸ்டன்ட் தானே, அதனால என்ன வேணாலும் பேசலாம். எனிவே பாரு சப்போர்ட்டர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். அட்லீஸ்ட் நம்ம கண்ணில் மண்ணை தூவுறதுக்காக சாந்திரா வந்து எலிமினேட் பண்ணிட்டாங்கல்ல, அது வரைக்கும் சந்தோஷம்ப்பா.